வணக்கங்க. நான் Valarmathi Murugesan பேசுகிறேங்க. இது கருமாரியம்மன் கோவிலுங்க. காலையில் பூக்குழி இறங்குறதுக்கு மதியம் 12 மணிக்கு விறகு போட்டாங்கங்க. விறகு போட்டாங்க அப்படின்னா நான் கூட வேப்ப விறகு தான் போடுவாங்கன்னு பார்த்தேங்க. இல்லைங்க, புளிய மரத்து விறகு தான் போடுவாங்களாமா. இந்த புளிய மரத்து விறகு போட்டு அந்த குழி நேவ நேவ கட்டைகளை அடுக்கி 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 எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு சூடம் வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துனாங்கங்க. கொளுத்திட்டு 5 மணிக்கு அந்த கொளுத்தல் முடிஞ்சுச்சுங்க. 5 மணிக்கு முடிஞ்ச பிறகு அதை பூரா தீயெல்லாம் பரசி விட்டாங்கங்க. தீயெல்லாம் பரசி விட்டு அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா 6:30 மணி 6:15 மணி இந்த பூக்குழி இறங்குறாங்க. எப்படி இறங்குறாங்கன்னா, முதல்ல அம்மனுக்கு வந்து அக்கினி சட்டி எடுத்துகிட்டு வராங்கங்க. அக்கினி சட்டி எடுத்து வந்து ஊர் சுற்றி வராங்க. ஊர் சுற்றி வந்து முடிச்சதுமேவும் அந்த பூக்குழி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அருள் வருது அவங்களுக்கு. அருள் வந்ததுமேவும் அந்த தீயில இறங்கி டப டப டபன்னு ஓடி வந்து இதில் இறங்கி உள்ளே நுழையிறாங்கங்க. அந்த காட்சி இந்த படத்தில் அப்படியே இறங்கி டப டப டபன்னு அந்த அக்கினி சட்டியோடயே இறங்கி வராங்க. ஆனால் நான் இதுனா வரைக்கும் நான் பூ மிதிச்சதை பார்த்துருக்கேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான் மாரியம்மன் கோவிலில் இறங்குவாங்க, பார்த்துருக்கேன். அவங்க கையிலெல்லாம் எதுவும் வச்சுக்கிற மாட்டாங்க, எதுவுமே இல்லாமல் தான் வருவாங்க. ஆனால் இவங்க கையில் தீச்சட்டி வச்சுட்டு கீழேயும் கங்கு இருக்குது, கையிலேயும் கங்கு இருக்குது. இவங்க வந்து அந்த மிதித்து இதில் மிதித்து அப்படியே ஓடி வராங்கங்க. ஆமாங்க, இந்த பூக்குழி விழாவை இன்றைக்கி தாங்க நான் கண்ணார பார்த்தேன். அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து நானும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். Valarmathi Murugesan. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போடுங்க அம்மாவுக்காண்டி. ஆமாம், அம்மா அந்த செல்லை தூக்கிட்டு போய் இன்றைக்கி கருமாரி அவள் இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன். நான் அள்ளிநகரத்தில் தான் இருந்தேன், பிறந்தேன், வளர்ந்தேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் கருமாரியை பார்த்து 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷத்துக்கு உங்களுக்காண்டி இன்றைக்கி ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறதுக்காண்டி அம்மா போய் எடுத்து வீடியோ பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கங்க. இது கருமாரிங்க, அல்லிநகரத்தில் உள்ள கருமாரி அம்மன் திருக்கோவில் திருவிழா. கூப்பிட்டு போய் என்னை வீடியோ எடுக்க வச்சுருக்காங்க. காலையில் 8 மணிக்கு போனேங்க.